ஐந்து நிமிட பாடலுக்கு ரூபாய் ஐந்து கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை யார்? அட்லி அல்லு அர்ஜுன் படத்தினுடைய புதிய அப்டேட் செய்தியை பார்க்க போகிறோம். தற்போதைய பான் இந்தியா கலாச்சார சினிமா உலகில் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகக்கூடிய படங்களில் முன்னணி நடிகைகளை பாடல் ஒன்றுக்கு நடனமாட வைப்பதுதான் ட்ரெண்டாகி வருகிறது. முன்பே இந்த ட்ரெண்ட் இருந்தாலும் தற்போது புஷ்பா வெற்றிக்கு பிறகு இது தீவிரம் அடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சுகுமார் இயத்து இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் நடிப்பில் வெளியாகிய ரசிகர்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்ற படம்தான் புஷ்பா. இந்த படத்தில் ஊ சொல்றியா மாமா புயலுக்கு நடிகை சமந்தா சிறப்பு நடனமாடி அசத்தியிருந்தார். கவர்ச்சி மிகுந்த அவரின் நடனமும் பாடலும் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகி யூடியூப்பிலும் கலக்கி வருகிறது. அதைத் தொடர்ந்து புஷ்பா டூ படத்தில் நடிகை ஸ்ரீலீலா கிஸ்லிக் என்ற பாடலுக்கு சிறப்பு நடனம் ஆடி கலக்கினார். இந்த பாடலும் ஹிட்டடித்தது. யூடியூப்பில் பல வியூகளை அள்ளியது. இதற்கு முன்பே தமிழில் ரஜினியின் ஜெயிலர் டூ படத்தில் நடிகை தமன்னா காவலா பாடலுக்கு நடனமாடியிருந்தார். அதேபோல் அண்மையில் வெளியான ரஜினியின் கூலி படத்தில் மோனிசா பாடலுக்கு பூஜா ஹெக்டே தான் நடனமாடினார். பாடலும் ஹிட்டானதால் மோனிகா லைஃப் படத்திற்கான ஃப்ரீ ப்ரொடக்ஷனையும் அமைந்தது. அந்த வகையில் அல்லு அர்ஜுன் நடிக்கக்கூடிய புதிய படத்திற்கு பூஜா ஹெக்டே படக்குழுவினர் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். அல்லு அர்ஜுன் அட்லி கூட்டணியில் உருவாகக்கூடிய அந்த படத்திற்கு ஒரு பாடலுக்கு நடனமான பூஜா ஹெக்டே ஒப்பந்தமாகியுள்ளதால் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜவான் பட வெற்றியை தொடர்ந்து அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவான படத்தை அட்லி இயக்கி வருகிறார். A A double two X A three என்ற தற்காலிகமாக பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தின் படப்பிடிப்பு பல்வேறு இடங்களில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. எண்ணூறு கோடி ரூபாயில் பட்ஜெட்டில் தயாராகி வரும் இந்த படத்தில் சிறப்பு பாடலுக்கு நடமான பூஜா ஹெக்டே ஒப்பந்தமாகியுள்ளதால் இதற்கான சிறப்பு காட்சிகளும் இடம்பெறும். இதற்காக அவருக்கு ரூபாய் ஐந்து நிமிடத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் சம்பளமாக வழங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஐந்து நிமிடத்திற்கு ஐந்து கோடியா என்று வாய் விளக்கக்கூடிய அளவிலே அற்புதமான ஒரு பாடலை ஆடியிருக்கிறார் பூஜா ஹெக்டே. நன்றி.